This video sponsored by genreviews.online. Genreviews.online is one of the best portal site. Hello friends, நம்ம ஏதாவது பொருள் வாங்கணுன்னா ஆன்லைனில் ரிவ்யூஸ் பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஜென் ரிவ்யூஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைந்த விலையில் தரமான பொருட்கள் கிடைக்கும். இந்த ஜென் ரிவ்யூஸோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே தந்திருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் பயன்படுத்திக்கலாம். நன்றி.
வணக்கம் உறவுகளே, இந்த காணொளி மூலம் உங்கள் அனைவரோடும் கலந்துரையாடுவதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. பிரமிப்பூட்டும் தமிழர்களின் விஞ்ஞானம், கோபுர கலசம், ஊரை காக்கும் இடிதாங்கி. நம்ப முடிகிறதா உங்களால்? வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். மன்னராட்சி காலத்தில் ஊரில் கோயில் கோபுரத்தை விட உயரமாக எந்த கட்டிடமும் இருக்கக்கூடாது என்று ஒரு எழுதாத சட்டம் இருந்ததாம். என்ன காரணம்? தேடி பார்ப்போம் வாருங்கள். கோயில்களையும் உயரமான கோபுரங்களையும் அதன் மேல் இருக்கும் கலசங்களையும் பார்த்திருப்பீர்கள். அவற்றுக்கு பின்னால் இருக்கும் ஆன்மீகம் பற்றி நமக்கு தெரியாது. ஆனால் அதற்கு பின்னால் எவ்வளவு பெரிய அறிவியல் ஒளிந்திருக்கிறது என இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம். கோபுரத்தின் உச்சியில் தங்கம், வெள்ளி, செப்பு அல்லது ஐம்பொன்களால் செய்யப்பட்ட கலசங்கள் இருக்கும். இந்த கலசங்களில் அதில் கொட்டப்படும் தானியங்களும் உலோகங்களும் மின்காந்த அலையினை ஈர்க்கும் சக்தியாக கலசங்களுக்கு கொடுக்கின்றன. நெல், கம்பு, தினை, வரகு, சோளம், மக்காச்சோளம், சாமை, எள் ஆகியவற்றை கொட்டி வைத்தார்கள். குறிப்பாக வரகு தானியத்தை அதிகமாக கொட்டினீர்கள். காரணத்தை தேடி போனால் ஆச்சரியமாக இருக்கிறது. வரகு மின்னலை தாங்கும் அதீத ஆற்றலை பெற்றுள்ளது என இப்போது அறிவியல் கூறுகிறது. அப்போது எந்த கல்லூரியில் படித்தார்கள் என்று தெரியவில்லை. இவ்வளவுதானா? இல்லை. 12 வருடங்களுக்கு ஒரு முறை குடமுழுக்கு விழா என்ற பெயரில் கலசங்களில் இருக்கும் பழைய தானியங்கள் நீக்கப்பட்டு புதிய தானியங்கள் நிரப்பப்படுகிறது. அதை இன்றைக்கு சம்பிரதாயமாக மட்டுமே மக்கள் கடைபிடிக்கிறார்கள். காரணத்தை தேடினால் அந்த தானியங்களை 12 வருடங்கள் தான் சக்தி இருக்கிறது. அதன் பின்பு அது செயலிழந்து விடுகிறது. இதை எப்படி ஆராய்ந்தார்கள்? அவ்வளவுதானா? அதுவும் இல்லை. இன்றைக்கு பெய்வதை போன்று 3-4 நாட்கள் மழை பெய்ததா என்று இல்லை. தொடர்ந்து 3 மாதங்கள் மழை பெய்தது. ஒருவேளை தானியங்கள் அனைத்தும் மூழ்கி அழிந்து போனால் மீண்டும் எதை வைத்து பயிர் செய்வது? இவ்வளவு உயரமான கோபுரத்தை நீர் சூழ வாய்ப்பே இல்லை. இதையே மீண்டும் எடுத்து விதைக்கலாமே. ஒரு இடத்தில் எது மிக உயரமான இடமோ அந்த இடத்தை தான் முதலில் இடிதாங்கும் எர்த்தாகும். மேலும் அது எத்தனை பேரை காப்பாற்றும் என்பது அதன் உயரத்தை பொறுத்தது. அடிப்படையில் கலசங்கள் இடிதாங்கிகள். உதாரணமாக கோபுரத்தின் உயரம் 50 மீட்டர் என்றால் 100 மீட்டர் விட்டம் அடைக்கும் பரப்பில் எத்தனை பேர் இருந்தாலும் அவர்கள் இடிதாக்காமல் காக்கப்படுவார்கள். அதாவது சுமார் 7500 சதுர மீட்டர் பரப்பில் இருக்கும் மனிதர்கள் காப்பாற்றப்படுவார்கள். சில கோயில்களுக்கு 4 வாயில்கள் உள்ளன. அது நாலாபுறமும் 7500 சதுர மீட்டர் பரப்பளவை காத்து கொண்டு இருக்கிறது. இது தோராயமான கணக்கு தான். இதைவிட உயரமான கோபுரங்கள் இதைவிட அதிகமான பணிகளை சத்தமில்லாமல் செய்து வருகின்றது என்பது பிரமிப்பு. இதை பார்க்க போனால் கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்ற பழமொழி தான் நமக்கு ஞாபகம் வருகிறது. ஆம், இங்கு வாழ்ந்த தமிழர்கள், இந்தியர்கள் ஒவ்வொருவரும் அறிவில் சிறந்து விளங்கினார்கள். தங்கள் வருங்கால சந்ததிகளை பாதுகாக்க என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. நிறைய பேர் ஊருக்குள்ளே கொம்பு சுற்றி திரிகிறாங்க. வெள்ளைக்காரன் வந்ததுக்கப்புறமா தான் அதை கொடுத்தான், இதை கொடுத்தான், நாமெல்லாம் அதுக்கு முன்னாடி ஒன்றும் இல்லை அப்படின்னு. அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. அறிவில் நாம் சிறந்திருந்தோம். நம்முடைய வரலாறு மிகச் சிறப்புடையது. ஆனால் வெள்ளைக்காரங்க வந்து அவ்வளோத்தையும் என்ன செஞ்சுட்டான், திருடிட்டு போயிட்டு நம்மளை ஒன்றும் இல்லாமல் விட்டுட்டு போயிட்டான். நாம் தான் இந்த உலகின் மிகச்சிறந்த அறிவாளிகள். இந்த பாரத தேசமும் இதில் வாழும் மக்களும் உலகிற்கே வழிகாட்டியாக திகழ்ந்தார்கள், இனியும் திகழ்வார்கள். நன்றி மக்களே, இந்த காணொலியை முழுமையாக கேட்டமைக்கு.